எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நூக்கல் பொரியல் செய்ய போகிறோம். அதற்கு 2 நூக்கல் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவி கட் பண்ணிடுறேன், பிறகு பார்க்கலாம். இந்த பீலரை கொண்டு தான் 2 நூக்கலையும் தோல் சீவி வச்சுருக்கேன், கட் பண்ணிக்கலாம். காயை பொடியாக நறுக்காச்சு. எப்படி செய்யறது பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு இருக்கேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்றேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். எண்ணெய் சூடாகிடுச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துட்றேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்றேன். கொஞ்சம் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வரட்டும். இது நல்லாவே கலர் மாறி வந்துட்டு இருக்குது. இந்த வேலையில் வெங்காயத்தை சேர்த்துட்றேன். ரொம்ப கலர் மாறிச்சோன்னா பருப்பு கருகிடும். வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்துட்டு இருக்குது. ஒரு 7 போல் பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தாளி போட கூட சேர்த்துடலாம். பூண்டை ஏன் இப்போ சேர்த்தேன்னா, அது வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருந்தோம்னா அந்த ஹீட்டுக்கு அது கருகிட்டு இருக்கும். அதனால இப்போ சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையே சேர்த்துறேன் கையோட. கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்றேன். இருக்கட்டும். இப்போ இதோட கூட நூக்கலை சேர்த்துட்றேன். கலந்து விட்டுடலாம். அதையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வதங்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா ஐட்டம் பார்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் 1/4 ஸ்பூன் போல், பிஞ்ச் ஆஃப் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியா பவுடர், 2 பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் அதோட கூட சேர்த்துட்றேன்.
உப்பு காரம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், அது வெந்து வரட்டும். இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணியாச்சு. காரம் கொஞ்சம் தேவைப்பட்டது, ஆகையினால இன்னும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்தேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரமும் உப்பும் சேர்த்துக்கோங்க. வேகட்டும், ஒரு மூடி போட்டுடுறேன். காய் நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லாவும் வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய துண்டு போல் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துட்றேன். கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிடுறேன், கொத்தமல்லி கொஞ்சம் தூவிடுறேன். அதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன், பிறகு பார்க்கலாம். நல்ல டேஸ்டியான நூக்கல் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். டேஸ்டியான நூக்கல் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.